நீதிமொழிகள் இருபத்தி ரெண்டு இருபத்தி ஒன்பது.
தன் வேலையில் ஜாக்கிரதையாக.
தன் வேலையில ஜாக்கிரதையா இருக்கிறவனை நீ கண்டால் அவனை நீசருக்கு முன்பாக நிற்காமல் யாருக்கு முன்பாக நிறுத்து? ராஜாக்களுக்கு முன்பாக நிறுத்து. ஆமென். அடுத்து ஜாக்கிரதையா இருக்கணும். எப்படி இருக்கணும் சொல்லுங்க? வேலையில எப்படி இருக்கணும்? வேலையில எப்படி இருக்கணும்? ஜாக்கிரதையா இருக்கணும். நீ ஆராதிப்பது அது ஒரு வேலை, அதை உணர்ந்து செயல்படுத்தணும். அதுல நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். ஆராதனைக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம கண்கள் அங்கிட்டு இங்கிட்டு என்ன செய்யும்? இது வரைக்கும் ஓடாத ஒடியாராத கண்கள்லாம் ஆராதனையில என்ன செய்யும்? அங்க பார்க்க, இங்க பார்க்க, மேல பார்க்க, கீழே பார்க்க, முன்னாடி பார்க்க, பின்னாடி பார்க்க, யாரை பார்க்கணுமோ அவரை என்ன செய்யறது இல்லை. ஆமென், அல்லேலூயா. ஜாக்கிரதையா இருக்கணும். ஆண்டவர் உங்களுக்கு கொடுத்த வேலையில பொறுப்புல நீங்க எப்படி இருக்கணும்? ஜாக்கிரதை. எதுல எல்லாம் ஜாக்கிரதையா இருக்கலாம்? என்ன கேட்டா முதல்ல நீங்க பாவத்துல விழுந்துராதபடி எப்படி இருக்கணும்? ஜாக்கிரதையா இருக்கணும். ரெண்டாவது உங்க குடும்பத்தை ஜாக்கிரதையா நடத்தணும். மூணாவது உங்க பிள்ளைகளை ஜாக்கிரதையா நடத்தணும். நாலாவது கர்த்தர் உங்களுக்கு இப்ப கொடுத்திருக்கிற வேலையில நீங்க ஜாக்கிரதையா இருக்கணும். ஒரு ஆமென் சொல்லுங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. ஜாக்கிரதையா நடக்கிறவனை எங்க நிறுத்த வேணாம்னு சொல்றாருன்னா, நீசருக்கு முன்பாக நிறுத்தாத, ஜாக்கிரதையா இருக்கிறவனை ராஜாவுக்கு முன்பாக நிறுத்து. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன். அல்லேலூயா, அல்லேலூயா. அஜாக்கிரதையா இருந்துடக்கூடாது. எப்படி இருந்துடக்கூடாது? அஜாக்கிரதை. அஜாக்கிரதை எதனால தெரியுமா வருது? அசால்ட்டு. சொல்லுங்க, அசால்ட்டு. சில பேர்லாம் சொல்லுவாங்க, ரொம்ப அசால்ட்டா போறாயா, ரொம்ப அசால்ட்டா பண்றான் பாருங்க, சொல்லுவாங்களா இல்லையா? அந்த மாதிரி கர்த்தருடைய காரியத்துல அசால்ட்டு, அது அஜாக்கிரதை என்ன செய்யுது? உண்டாக்குது. அல்லேலூயா. எல்லாத்துக்கும் ஆசை, என் வேலையில எப்படி இருக்கணும்? செழிப்பா இருக்கணும், என் கையின் பிரயாசத்துல செழிப்பா இருக்கணும். ஆனா கர்த்தருடைய காரியத்துல அஜாக்கிரதையா இருக்கணும். எப்படி இருக்கணும்? அஜாக்கிரதையா இருக்கணுமா? அஜாக்கிரதையா இருக்கணுமா? ஆ? ஜாக்கிரதையா இருக்கணும்.